உணவை வீணடிக்காதீர். Hi viewers and subscribers, கூனி இறாலில் நம்ம வந்து ஒரு இட்லி பொடி, ஒரு அருமையான இட்லி பொடி செய்கிறோம். அந்த இட்லி பொடி செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த கூனி இறால் பொடியில் பார்த்திங்கன்னா நம்ம இட்லிக்கு ரொம்ப டெலிஷியஸான டேஸ்ட்டில் சூப்பராக ஹைலைட்டாக நம்ம இட்லி பொடி செய்கிறோம். அவ்வளோ நறுமணமாக இருக்கும். இந்த மாதிரி அந்த கூனி கருவாடு வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கூனி கருவாடு வாங்கி இதை அந்த மாதிரி நம்ம வந்து இந்த கருவாடு பொடி செய்கிறதுக்கு, இந்த கூனி கருவாடு பொடி செய்கிறதுக்கு ஒரு 25 கிராம் அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து ஒரு அகலமான கடாயில் சேர்த்துங்க. கடாயில் எடுத்துருங்க. அதை எடுத்த பிறகு அது மேலே வந்து ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம், அரை பழம், அதை கொஞ்சம் புழிஞ்சு விடுங்க. அது மேலே புழிஞ்சு விட்ட பிறகு அது மேலே கொஞ்சம் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுருங்க. மஞ்சத்தூள் போட்டு அந்த கூனி இறால் மேலே அப்படியே நம்ம தண்ணி ஊற்றிடுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மண்ணெல்லாம் இருக்கும். அதோடு அந்த உப்பு மண்ணெல்லாம் அதில் இருக்கிறதுனால அதெல்லாம் சுத்தமாக க்ளீன் பண்ணணுங்கிறதுக்காக நம்ம இந்த எலுமிச்சம்பழமும் மஞ்சத்தூளும் போட்டு தண்ணியை ஊற்றி ஒரு 2 நிமிஷம் அப்படியே அதை ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி தண்ணியை ஊற்றிடுங்க. அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சு ஊற்றி மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா அதில் நல்லா ஊறணும். நல்லா இதை ஊறணும். இதை அப்படியே போட்டு எல்லாம் பொடி பண்ணிடுவாங்க, அப்படியே சமைச்சிருவாங்க. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மண்ணுலாம் நர நரன்னு அது ஒரு மாதிரியாக இருக்கும். இது மாதிரி அதை சுத்தம் பண்ணணும். இதில் தேவையில்லாத அந்த பிளாலெல்லாம் இருக்கும். அந்த பிளாலெல்லாம் போயிடும். தேவையில்லாத மீன் பிளாலெல்லாம் கூட இருக்கும், தூள் தூளாக இருக்கும். அதெல்லாம் போயிடும். இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டு வச்சுருங்க. ஒரு 2 நிமிஷம் வச்சுட்டா போதும். இதுக்கு கடலப்பருப்பு ஒரு 3 டேபிள் ஸ்பூன், அதே போல் கருப்பு உளுந்து தோலோட 3 டேபிள் ஸ்பூன், ஒரு 10 மிளகாய் காய்ந்த மிளகாய், 2 கொத்து கருவேப்பிள்ளை, 2 கொத்து கருவேப்பிள்ளை எடுத்து வச்சுங்க. இதுக்கு இந்த பொடி இடிப்பதற்கு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கருப்பு மிளகு, கருப்பு மிளகு அரை டீஸ்பூன் எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து பூண்டு பல் ஒரு 10 பல் பூண்டு பல், இந்த மாதிரி எடுத்து வச்சுங்க. இது ரொம்ப தோலெல்லாம் உரிக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க அந்த கூனி கருவாடை நம்ம சுத்தமாக பார்த்திங்கன்னா அப்படியே கரண்டியால் மேலாக்க அப்படியே நல்லா அதை அரித்து எடுத்துருங்க. இது மாதிரி ஜல்லடை கரண்டியை வச்சு எடுக்கும்போது அதில் இருக்க மண்ணெல்லாம் கீழே இருக்கும். நமக்கு மேலே வந்து அந்த கருவாடு மட்டும் தனியாக வந்துடும். இந்த மாதிரி அதை வடிகட்டி நல்லா தண்ணியை நல்லா சுத்தமாக வடிகட்டி நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடணும். கிண்ணத்தில் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி நம்ம எவ்வளவு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு உள்ள அந்த கூனி இறாலெல்லாம் கூனி கருவாடை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். இந்த மாதிரி எடுத்து வச்சு அந்த தண்ணி வந்து சுத்தமாக வடிக்கணும். நம்ம ஊற வச்சுருக்க தண்ணி சுத்தமாக வடிக்கணும். அப்போ தான் இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்லா அந்த டேஸ்ட்டு நல்லா அந்த பொடிக்கு அந்த இட்லி பொடிக்கு ஏற்ற மாதிரி நல்லா கம கமன்னு அந்த வாசம் அதோட உங்களுக்கு இந்த கூனி கருவாட்டோட அந்த ஃப்ளேவரும் அந்த டேஸ்ட்டும் அந்த இட்லி பொடிக்கு அவ்வளோ சூப்பராக ஹைலைட்டாக இருக்கும். இப்போ இந்த மாதிரி எடுத்த பிறகு இதில் திரும்பவும் நம்ம வந்து தண்ணி ஊற்றுறோம். ஏன்னா அதில் மஞ்சத்தூள் எலுமிச்சம்பழமெல்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம அதில் புழிஞ்சி விட்டதுனால அது ஊறி போயிருக்கும். அதை நம்ம திரும்ப எடுக்கிறதுக்காக நம்ம திரும்ப அதில் வந்து தண்ணி ஊற்றணும். தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை நல்லா அப்படியே வடிகட்டி விட்டுறணும். ரொம்ப இதாக கையால் போட்டு அழுத்தி களைஞ்சிடக்கூடாது, அப்புறம் எல்லாம் குழஞ்சி போயிடும். இந்த மாதிரி லேசாக இப்படி செஞ்சு விட்டுட்டு லேசாக அதை அப்படியே கலக்கி விட்டுட்டு இப்படி இது மாதிரி வடிகட்டணும். தண்ணியை மட்டும் வடிகட்டணும். அதில் எலுமிச்சம்பழம் விதையெல்லாம் இருந்தால் எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு இதை அப்படியே தண்ணியை சுத்தமாக தண்ணி இல்லாமல் அப்படியே வடிச்சிடணும். கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் அப்படி கையில் அழுத்தி பிடிச்சிக்கிட்டு ஒரு ட்ராப் தண்ணி கூட அதில் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அதை தண்ணியை சுத்தமாக வடித்து எடுக்கணும். இப்போ நம்ம சுத்தமாக தண்ணியை வடித்து எடுத்துட்டோம். இந்த மாதிரி வடித்து எடுத்து வச்ச பிறகு இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கிறோம். இந்த இரும்பு கடாய் நல்லா சூடு வந்தோடனே இதில் எண்ணெய் எதுவும் சேர்க்கலை. எண்ணெயெல்லாம் சேர்க்காம இந்த கூனி கருவாடை அப்படியே எடுத்து அந்த எண்ணெய் சட்டியில் போட்டு இந்த கடாயில் போட்டு இதை நல்லா வந்து பார்த்திங்கன்னா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். இந்த மாதிரி அதை நல்லா பொரியிற அளவுக்கு வறுக்கணும். இந்த மாதிரி அதை வறுத்தா தான் உங்களுக்கு அந்த இட்லி பொடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதத்து போகாமல் இருக்கும். இதில் ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு அதை வறுக்கணும். அதான் இதில் மெயின். இதில் எண்ணெய் எதுவும் சேர்த்துடக்கூடாது. சேர்க்காம இது மாதிரி நம்ம ட்ரையாக இந்த மாதிரி வறுத்து இதை ஒரு பிளேட்டுக்கு தனியாக எடுத்து வச்சுருங்க. இந்த மாதிரி வறுத்து பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. அதை இந்த மாதிரி மாற்றின பிறகு அதே கடாயை அடுப்பில் வச்சுருங்க.
அதே கடாயை அடுப்பில் வச்சு நம்ம கொஞ்சமாக ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. நல்லெண்ணெய் விட்டுக்குங்க. அப்போ தான் அது நல்லா வாசமாக இருக்கும். வேறு எந்த எண்ணெயும் விடக்கூடாது. நல்லெண்ணெய் இட்டு அந்த நல்லெண்ணெய் நல்லா சூடு வந்தோடனே காய்ந்த மிளகாய் நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த 10 மிளகாயும் சேர்த்துங்க. 10 மிளகாயும் சேர்த்து இதை நல்லா வறுத்து விடுங்க. காம்பெல்லாம் நீக்கிட்டு இந்த 10 மிளகாயும் போட்டு இதை நல்லா வறுக்கணும். நிறம் மாறிடக்கூடாது. அதே வறுபடணும், நிறம் மாறிடக்கூடாது. அந்த அளவுக்கு இதை வறுக்கணும். அது வறுத்து வந்த பிறகு நம்ம கருப்பு உளுந்த தோலோடு சேர்த்துங்க. கருப்பு உளுந்த தோலோடு சேர்த்து இப்போ நம்ம அதையும் நல்லா வறுக்கணும். அந்த கருப்பு உளுந்தையும் நல்லா இது மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே வரணும். அதுவும் நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொரியும், நல்லா படுபடுன்னு வெடித்து பொரியணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த பொடி வந்து அப்படியே பார்த்திங்கன்னா பதத்து போகாமல் மொறுமொறுப்பாகவே இருக்கும். இது கூட நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்துங்க. கடலைப்பருப்பையும் சேர்த்து வறுத்து விடுங்க. இதெல்லாம் வறுத்து வர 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 இதெல்லாம் சேர்த்து வறுக்க வறுக்க இது கூட கருவேப்பில்லை, ஒரு கொத்து கருவேப்பிள்ளையும் சேர்த்துங்க. இதெல்லாம் சேர்த்து வறுக்க வறுக்க அந்த மிளகாய் சரியான பதத்துக்கு வறுபட்டு வந்துடும். இந்த மாதிரி வறுபட்டு வரும். இப்போ இது மாதிரி நல்லா இதை வறுத்து விட்டுக்கிட்டே வாங்க. வறுக்கும் போதே நல்லா பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ஃப்ளேவராக இருக்கும், நல்ல வாசம் இருக்கும், அருமையான வாசம் இருக்கும். அதுக்கு பொடி பார்த்திங்கன்னா அது உங்களுக்கு இடிக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த கடலப்பருப்பு, உளுந்து, காய்ந்த மிளகாய், கருவேப்பிள்ளையெல்லாம் அவ்வளவு வாசமாக இருக்கும். இதை நல்லா இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே வரணும். நல்லா வறுபடணும். இதுக்கு மட்டும் எண்ணெய். இப்போ வந்து மிளகு அரை டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கணும். அப்போது அது கூட அரை டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து இது ரெண்டும் நல்லா வறுக்கணும். இதோடு சேர்த்து எல்லாமே நல்லா வறுபட்டு வரும்போது அந்த வாசம் நல்லா உங்களுக்கு அருமையாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து வறுக்கணும். உப்பையும் சேர்த்து வறுத்திங்கன்னா தான் பதத்து போகாது. இதுக்குள்ளே அந்த 10 பல்லு பூண்டு இதோடு சேர்த்து உப்பு பூண்டு போட்டு இதை நல்லா வறுங்க. இப்போ இதையும் நல்லா வறுக்கணும். நல்லா வறுத்திங்கன்னா எல்லாம் கரெக்டாக ஈவனாக சரியாக வெந்து வந்துடும். இந்த உப்பு சேர்த்து வறுக்கிறதுனால இது வந்து பார்த்திங்கன்னா மொறுமொறுப்பாகவே இருக்கும். இது சீக்கிரம் பதத்து போகாது. இந்த மாதிரி நல்லா வறுத்து ஆற வைக்கணும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வறுத்து தனித்தனியாக அப்படியே எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்ச பிறகு நல்லா ஆறினோன்னே நம்ம இதை நல்லா பவுடராக அரைக்கணும். ரொம்ப ரொம்ப ஃபைன் பவுடராக அரைக்க வேண்டாம், கொஞ்சம் குறை குறைப்போடு இருக்கணும். அதுக்கு மிக்சி ஜாரில் ஆறினோன்னே இந்த மாதிரி எல்லாத்தையும் சேர்த்துங்க. நம்ம வறுத்து வச்சுருக்க உளுந்து, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பூண்டு, உப்பு எல்லாம் கரெக்டாக போட்டிருப்போம். எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்த பிறகு நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கிற எல்லாத்தையும் சேர்த்த பிறகு அப்புறமா கடைசியாக இந்த கூனி கருவாடை சேர்த்துங்க. இப்போ கூனி கருவாடை சேர்த்து இதை நல்லா மூடி கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி இதை அரைக்கணும். அந்த கொரகொரப்பு தன்மை இதில் வரணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த இட்லி பொடியோட டேஸ்ட் வரும். ரொம்ப பவுடராக அரைச்சிடக்கூடாது. இந்த மாதிரி சேர்த்து இதை நல்லா அரைங்க. அது மாதிரி மிக்சி ஜாரில் நல்லா அரைச்சி எடுத்துருங்க. அரைச்சி எடுத்து இப்படி திறந்தீங்கன்னா அப்படியே வாசம் அப்படியே கமா கமான்னு இருக்கும். உங்கள் வீடே நல்லா நறுமணமாக இருக்கும். இந்த கருவாட்டோட, அந்த கூனி கருவாட்டோட ஸ்மெல்லு இந்த இட்லி பொடிக்கு சூப்பராக இருக்கும். இது பொடி அடிக்கிறதுக்கு அவ்வளோ இதாக இருக்கும். இந்த மாதிரி இது உள்ளே போயெல்லாம் ஒழுங்காக அரைப்படாமல் இருக்கும். அதெல்லாம் நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டு எடுத்து திரும்ப அரைச்சி இந்த மாதிரி எடுத்து ஒரு கப்புக்கு, பிளேட்டுக்கு, இல்லைன்னா உங்களுக்கு வச்சுக்கக்கூடிய கண்ணாடி பாட்டில் இதில் இதை போட்டு பாதுகாப்பாக அப்படியே மூடி வச்சுருங்க. தண்ணி படாமல் இது அப்படியே இருக்கும். தேவைப்படுறப்ப நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்திக்கலாம். இட்லி தோசைக்கு இந்த பொடியை பயன்படுத்திங்க. வச்சு பரிமாறினீங்கன்னா இது எடுக்கும்போதே அந்த வாசம் அப்படி இருக்கும். இந்த மாதிரி கூனி கருவாட்டில் இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு, சொந்தக்காரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி கூனி கருவாடில் இட்லி பொடி செஞ்சு அதை அந்த இட்லி மேலே தூவி விட்டுரு, அது மேலே நல்லெண்ணெய் விட்டு இந்த மாதிரி இட்லியில் மேலே தூவி விட்டுருங்க. தூவி விட்டு இது மேலே நல்லெண்ணெய் அப்படியே சலும்பாக ஊற்றணும். இந்த மாதிரி நல்லா இட்லி மூடுற அளவுக்கு நல்லா உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு அந்த இட்லி மேலே இந்த பொடியை தூவிக்கிட்டு இது மேலே வந்து அப்படியே நல்லெண்ணெய், நெய்யெல்லாம் வேண்டாம், நல்லெண்ணெய் தான் இதுக்கு. இந்த கருவாட்டு பொடிக்கு வந்து நல்லெண்ணெய் தான். இது மாதிரி நல்லெண்ணெயை ஊற்றி எடுத்து சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஹைலைட்டாக இருக்கும், டெலிஷியஸாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் கூனி கருவாடில் இட்லி பொடி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.